ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, சனி பகவானால் வரும் பாதிப்பில் இருந்து விலகணும் அப்படின்னு சொன்னால் நாம் என்ன பதிகம் பாடணும், அதனுடைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஜாதக கட்டத்தில் வந்து சனி பகவான் சரியில்லை, ஏழரை சனி வந்து நடக்கிறது, பாத சனி நடக்கிறது, ஜென்ம சனி நடக்கிறது. இப்படி சனி பகவானால் வந்து வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரக்கூடிய சமயத்தில் தான் பெரிய அளவில் துன்பங்களும் வரும், பெரிய அளவில் வந்து நஷ்டங்கள் ஏற்படும். அனுபவ ரீதியாக இந்த காலகட்டத்தில் நிறைய வாழ்க்கை பாடங்கள் வந்து நாம் கற்றுக்கொள்வோம். இந்த சூழ்நிலையில் கஷ்டங்கள்ல இருந்து விடுபடணும் அப்படின்னா இறைவனின் ஆசீர்வாதம் வந்து நமக்கு தேவை இல்லையா? கிரகங்களின் ஆசீர்வாதம் நமக்கு தேவை. குறிப்பாக வந்து சனி பகவானை வந்து திருப்தி அடைய வேண்டும் என்று சொன்னால் சனி பகவானின் மனம் குளிர்ந்தால் மட்டும்தானே அது சரியாகும். சனி பகவானின் தாக்கங்கள் வந்து குறையணும். சனிக்கிழமை வந்து என்னென்ன வழிபாடுகளை மேற்கொண்டால் வந்து சனி பகவானால் வந்து ஆசிய பெறலாம் அப்படின்னு சொல்லித்தான் சனி பகவான் கோபம் தனியே எந்த பாடலை நாம படிக்கணும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்க்கலாம். சனி தோஷத்தால் வந்து பாதிக்கப்பட்டவர்கள் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை காலையில் எழுந்து நல்லெண்ணெய் தேய்த்து வந்து குளித்திரணும். இது முதல் பரிகாரம். பிறகு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவில் இருந்தால் வந்து அந்த கோவிலுக்கு வந்து செல்லுங்கள். சிவன் கோவிலில் வந்து நவக்கிரக சன்னிதானம் இருக்கும் இல்லையா? சனி பகவானுக்கு 2 விளக்குகளை வந்து ஏற்றி வைத்து அவருக்கு வந்து புஷ்பங்கள் வாங்கி கொடுத்து உங்கள் பெயரை சொல்லி முதல்ல அர்ச்சனை வந்து செய்து கொள்ளுங்கள். இந்த சனி பகவானை வந்து அதாவது நவக்கிரகங்களை வந்து 9 முறை வந்து வலம் வர வேண்டும். 9 முறை வலம் வரும்போது நீங்கள் அவரிடம் வந்து எந்த வேண்டுதலையும் வைக்க வேண்டாம். ஓம் சனீஸ்வராய போற்றி போற்றி என்ற மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொல்லலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் கோளாறு பதிகம் படிக்கலாம். கோளாறு பதிகத்துல 10 பாடல்கள் வந்து இருக்கிறது. கோவில வலம் வந்து கொண்டே வந்து 10 பாடலையும் வந்து படிக்க முடியும் என்று சொன்னால் படிக்கலாம். முடியாதவர்கள் இந்த பாடலை மட்டும் படியுங்கள். நவக்கிரகங்களால் வந்து ஏற்படக்கூடிய தோஷங்கள் விலகும். நவக்கிரக சன்னிதானத்தை வந்து சுற்றும் போதும் பார்க்க வேண்டிய கோளாறு பதிக பாடல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வேயிரு தொழின் பங்கன் விடமுண்ட கண்டன் அப்படின்ற பதிகம் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் படியுங்கள். 9 முறை நவக்கிரக சன்னிதானத்தை வந்து வலம் வரும்போது இந்த பாடலை வந்து உங்களால் எத்தனை முறை படிக்க முடியுமோ அத்தனை முறை வந்து படித்து விட்டு வழிபாட்டை வந்து நிறைவு செய்து கொள்ளவும். எப்போதுமே வந்து நவக்கிரகத்துல வந்து சனி பகவானுக்கு வந்து நேர் எதிராக நின்று இறைவனை வந்து வழிபாடு செய்வதை தவிர்த்து கொள்ளுங்கள். பக்கவாட்டில் வந்து நீங்க நின்றுதான் சனி பகவானை வழிபாடு செய்து விட்டு வருவது வந்து நல்ல பலனை கொடுக்கும். சனி பகவான் வழிபாட்டை நிறைவு செய்து கொண்டு பிறகு வந்து அந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஈசனையும் தரிசனம் செய்துட்டு கோவில் பிரகாரத்தை வந்து வலம் வந்த பிறகு வந்து வீடு திரும்பும் போது உங்களால் முடிந்த தான தர்ம காரியங்களை வந்து செய்யலாம். சனிக்கிழமை அன்று நீங்கள் செய்யும் தர்மம் வந்து உங்கள் வாழ்க்கையில வந்து அதி அற்புதமான பலனை வந்து கொடுக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். ஏதாவது ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்யலாம். மாந்தி சனி பகவான் என்ற பெயரை வந்து கேட்டாலே அந்த இடத்துல வந்து சிவ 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 என்று 3 முறை வந்து சொல்லிவிடுங்கள். தோஷங்களும் உங்களை விட்டு விலகும். சனிக்கிழமையில மேல் சொன்ன வழிபாட்டை செய்பவர்களுக்கு சனி பகவானால் வந்து பெரிய அளவில் பாதிப்புகள் வராது. நம்பிக்கையுடன் இந்த பரிகாரத்தை வந்து செய்து பாருங்கள். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.